முக்கியமானது. எல்லாமே ஒரு அர்த்தங்க, ஆவிக்குரிய அர்த்தம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். ஆமாம், ஆவி, ஆத்துமா, சரீரம். புரியுதுங்களா? ஆமாம், இது ரொம்ப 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 முக்கியம். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுவோம்? ஆவியானவர் சொல்கிறோம். அப்போ நம்ம ஆவியோட தொடர்பு இருக்குதா? ரைட்டு, சரிங்களா? பிதாவை என்ன சொல்கிறோம்? அன்பானவர்ன்றோம். அப்போ மனசு தொடர்பு இருக்குதா? அந்த ஆத்துமா. ஓகே. ஆமாம், இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார், மனுஷனை போல வந்தார். அப்போ மாம்சீகத்தில் தொடர்பு இருக்குதா? இதுதான் அப்படிதான் டிசைன் பண்ணார். ஆவி, ஆத்மா, சரீரம். ஓகே, இப்போ எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஒன்றா இருக்கிறது போல, அப்போ ஆவி, ஆத்மா, சரீரம் ஒன்றா இருந்தா அதுதான் சரியான வாழ்க்கை. புரியுதுங்களா? மூணும் ஒன்றா இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் சரியான வாழ்க்கை. அதுக்குத்தான் எப்படி பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியானவர் அந்த அன்பு ஐக்கியம் கரெக்டாக இருக்குதோ, அதே மாதிரி நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஒற்றுமையாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதுதான் சரியான வாழ்க்கை. அப்படி தான் நம்ம டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறோம்.